முகப்பருவில் ஒரு டாக்டரை சந்திக்காமல் செலவழிக்காமல் ஈஸியாக முகப்பருவு இல்லாமல் ஆக்குறது ஒன்று. இன்னொன்று கட்டாயம் ஒரு டாக்டர் அட்வைஸ் கீழே செய்ய வேண்டியது. அப்போ இதில் எந்த முகப்பருவு நமக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம்னு தெரியும். இப்போ அதில் தெரியறதுக்கு அந்த முகப்பருவில் ரெண்டு ஐட்டம் இருக்குது. ஒன்று பூஞ்சனம், ஈஸ்ட் ஃபங்கல் அக்னின்னு சொல்கிறோம், பூசணத்தால் வர அக்னி. அடுத்தது இருக்குது பொதுவாக பொதுவாக நம்ம நினைக்கிற முகப்பரு அக்னி, அதாவது பாக்டீரியா தொற்று, கிருமி தொற்று மூலம், பாக்டீரியா கிருமி தொற்று மூலமும், பிறகு எங்களோட வார ஓட்டை ஓட்டையாக இருக்குமே முகத்தில், அதுக்கு போர்ஸ்ன்னு சொல்கிறோம். அந்த ஓட்டையால் வார என்ன தன்மை வந்து அந்த ஆயில் இதை வந்து அடைக்கிறதால அதில் கிருமி தொட்டி வாரது. அதுக்கு சொல்கிறது ஓப்பன் போர்ஸ் வந்து போர்ஸ் வந்து க்ளோஸ்ட் ஆகுறது. ரைட், ஓகே. இப்போ நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இப்போ இதில் நம்ம நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறது எது? ஃபங்கல் அக்னி. நைசோரால் ஷாம்பு ஒன்று போட்டு குளிச்சுட்டு, ஷாம்பு தலைக்கு போட்டு குளிச்சுட்டு, தேவையாக இருந்தால் முகத்துக்கு ஒரு க்ரீம், குளோட்ரிமசோல் ஓ மைக்கனசோல் ஒரு க்ரீமை போட்டால் வேலை முடிச்சு. அப்போ இது பெரிய செலவு இல்லை, ஒரு இது இல்லை, பிரச்சனை கஷ்டம். அப்புறம் இதை டிஃப்ரெண்ட் விலையை கொள்ளணும். எது நமக்கு வந்திருக்குது தெரிஞ்சா அதுக்கு டாக்டர்கிட்ட போகணும், இல்லை மற்றதுக்கு நாங்களே செஞ்சு கொள்ளலாம், ஓவர் the கவுண்டர்லேயே செஞ்சு கொள்ளலாம். ரைட், எப்படி செஞ்சு கொள்ளலாம்? முதல்ல டிஃபரெண்ட் தெரியும். முதல்ல ஃபங்கல் அக்னி எங்கே எங்கே வரும், எப்படி வரும்ன்றதை சொல்லிட்டேன். எங்கே வரும்? பொதுவாக நம்மளோட நெத்தி, ஷோல்டர் பகுதி, செஸ்ட், பேக், பின்னுக்கு. இப்போ இங்கெல்லாம் ஒரே டைம்ல பதவி இருந்தால் ஃபங்கல் அக்னி ஆயிக்கும். அப்போ நமக்கு க்ரீமும் ஷாம்புவும் போதும். ரைட், அது எப்படி இருக்கும்? ஒரே மாதிரியா சின்ன சின்ன குட்டி குட்டியா, ஒரே மாதிரியா சின்ன குட்டி குட்டியா இருக்கும், ரெட்னஸ் மாதிரி இருக்கும், சிவந்து போய் திரிக்கும். சரியா? ஓகே. அது அடுத்தது அது லேசா அரிக்கும், பொதுவா அரிக்கும் லேசா. மற்றது அக்னி வந்து அரிக்காது, பொதுவா அரிக்காது. இது அரிக்கும், அது அரிக்காது. அதாவது சொரிச்சல் இருக்கும், சின்ன சின்ன சொரிச்சல் தன்மை இருக்கும். சரி, இது வார காரணங்கள் பூசணம் வாரதுக்கு அதால மற்றது வாரதால நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ரைட், நமக்கு துல்லியமாக தெரியுது, நம்ம ஃபங்கல் அக்னி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், ஒரு டூ த்ரீ வீக்ஸ் பார்க்குறோம், சரி வரலண்டா இதையும் கொண்டு போய் எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ் ஒரு ஆள்லையோ அதாட்டி சாதாரணமாக உங்களோட ஜிபி ஒரு ஆள்லையோ காட்டி மருந்து எடுத்து கொள்வோம். Okay, thank you.